அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, ஜனவரி ஒன்பது மார்கழி இருபத்தி நான்கு. ஆனந்தம். இறைவா, நீ ஆனந்தம். என் சிந்தையினுள் நீ வீற்றிருக்கிறாய் என்பதற்கு வேறு என்ன சான்று வேண்டும்? ஆனந்தம் இன்றி இங்கு யார் உயிர் வாழ முடியும்? உயிர்களெல்லாம் உயிர் தரித்திருப்பது ஆனந்தத்தின் பொருட்டு. ஓயாது உழைத்தல் ஆனந்தத்தின் பொருட்டு. ஒருவரை ஒருவர் நேசிப்பது ஆனந்தத்தின் பொருட்டு. ஒருவருக்கொருவர் துணை புரிவது ஆனந்தத்தின் பொருட்டு. தேடியதை தியாகம் பண்ணுவது ஆனந்தத்தின் பொருட்டு. விட்டுவிட முடியாதது ஆனந்தம். கருதரிய சிற்சபையில் ஆனந்த நிறுத்தமிடு கருணாகர கடவுளே. தாயுமானவர். ஆனந்தம், விட்டுவிட முடியாதது ஆனந்தம் அப்படின்னு சொல்றாங்க சுவாமிஜி. இன்றைய சிந்தனையுடைய துவக்கத்தில் இருக்கக்கூடிய இறைவனை நோக்கிய பிரார்த்தனை, அந்த பகுதியின் விளக்கத்தை பிறகு பார்ப்போம். முதலில் சுவாமிஜி கொடுக்கின்ற ஆனந்தம் எப்படி நமக்கு இன்றியமையாதது என்பதை பற்றி சொல்லக்கூடிய விளக்கங்களை முதலில் பார்ப்போம். உயிர்களெல்லாம் உயிர் தரித்திருப்பது ஆனந்தத்தின் பொருட்டு. எதுக்காக நாம உயிர் வாழறோம்? ஆனந்தமா இருக்கிறதுக்காகத்தான். கடவுளை பார்க்கணும் அப்படின்லாம் எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. சந்தோஷமா இருக்கணும், வாழ்ந்தாலே சந்தோஷமா இருக்கணும். ஆனந்தம்ங்கிற வார்த்தை வந்து எல்லாருக்கும் சொல்ல தெரியாம இருக்கலாம். ஜாலியா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இப்படி என்னென்னமோ சொல்லுவாங்க. அது எல்லாற்றின் மூலமும், இந்த வார்த்தைகள் அனைத்தின் மூலமும் நாம குறிப்பிடுவது ஆனந்தத்தை தான். ஆனந்தம் என்பது என்ன? ஆரவாரத்தோடு கூடின மகிழ்ச்சி அல்ல. சாதாரணமா மக்கள் வந்து அப்படி மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறாங்க. ஆனா அதுதான் மகிழ்ச்சியினுடைய குணம் என்பதில்லை. இங்கே ஆனந்தம் என்பதனுடைய தன்மை என்ன அப்படின்னா அமைதி, இனிமை, திருப்தி. இது இருக்கு, எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முழு நிறைவை தருவது, அதுதான் ஆனந்தம். உலக பொருட்கள்ல, உலக உறவுகள்ல சில பொருட்கள் சில நேரங்கள்ல நம்மளுக்கு அப்படி தோணும். ஒரு குழந்தைக்கு எங்க அம்மா போல உலகத்துல ஒருத்தரும் கிடையாது, எனக்கு வேற ஒருத்தரும் வேண்டாம், அம்மா மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு தோணும். அந்த சிறுவனே வளர்ந்து விட்ட பிறகு அப்படி சொல்ல மாட்டான். அப்படியே ஒவ்வொன்றும் இது பொருளா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், சூழ்நிலையாக இருக்கலாம், அதெல்லாம் அந்தந்த நேரத்துக்கு பெருசா தெரிஞ்சாலும் ஒரு நெருக்கடி வந்தா அதெல்லாம் நாம விட்டு விடுவதற்கு தயாரா இருப்போம். விட்டுவிட முடியாததாக இருப்பது, உயிரை விட கூட பல பேர் கவலைப்படாம இருப்பாங்க.
நம்முடைய தேசபக்தர்களுடைய கதைகளை எல்லாம் பார்த்தா தெரியுது, அவங்க யாருமே உயிரை விட அஞ்சல. இப்பொழுது இருக்கக்கூடிய நம்முடைய இராணுவத்துல இருக்கக்கூடியவர்களை, அந்த வீரர்கள் கூட அப்படித்தான் வரும்பொழுதே உயிர் போனாலும் சரிதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் அந்த இராணுவ பணிக்கே வராங்க. அப்போ உயிரை விடவும் பெருசா இருக்கக்கூடியது நான் விடவே மாட்டேன், எனக்கு கட்டாயம் வேணும்னு சொல்லுவது எது அப்படின்னா ஆனந்தம். உயிர்களெல்லாம் உயிர் தரித்திருப்பது, உயிரை தாங்கிக் கொண்டிருப்பது. உயிர்கள் அப்படின்னு அப்படின்னு சொல்லும் போது எதை குறிக்கிறோம்னா, ஒரு உடலை எடுத்து அது மானிட உடலாகத்தான் இருக்கணுங்கிறது இல்லை. ஒரு கொசு, ஒரு ஈ, ஒரு வண்டு, இதெல்லாம் கூட உயிர் தான், ஜீவன் தான். அப்ப உயிர்கள் வந்து உயிர் தரித்திருப்பது, உயிரை தாங்கிக் கொண்டிருப்பது. உயிர் இருக்கு, அந்த உயிர் இருக்கு, அந்த உயிரை அடக்கி கொள்ளுவதற்கு த கொள்ளுவதற்கு ஏற்றா போல கொள்கலம உடம்பு இருக்கு. அவர்களுக்கு அந்த உயிரோடு கூடின அந்த உடலிலே வாழ்வதற்காக அறிவு இருக்கு. அந்தந்த நிலையில மனிதன மாதிரி தான் இருக்கணுங்கிறதுல அந்தந்த பிராணிக்கு அதற்கேற்ற அறிவு. இவ்வளவு வாழ்க்கை இருக்கு. இதுல உயிரோடு இந்த வாழ்க்கையை வாழணும்னு அது ஆசைப்படுவது எதற்காக? ஆனந்தத்திற்காக. ஓயாது உழைத்தல் ஆனந்தத்தின் பொருட்டு. மனுஷன் எதுக்கு உழைக்கிறான்? இன்னும் இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு ஏன் நினைக்கிறான்? அந்த சம்பாத்தியத்தின் மூலம் நிறைய பொருட்கள் எல்லாம் வாங்கி போட்டு அனுபவிச்சா ஆனந்தமா இருக்கலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். அப்ப ஆனந்தத்துக்காகத்தான் சம்பாதிக்கிறான், சம்பாத்தியத்துக்காக அல்ல, பணத்துக்காக அல்ல. ஆனா அதை மறந்து விடுகிறான், அது வேற விஷயம். ஆனா கொஞ்சம் யோசிச்சாலும் மனுஷனுக்கு புரிந்துவிடும், தனக்கு வேண்டியது ஆனந்தமே ஒழிய பணம் அல்ல அப்படின்னு. அப்புறம் ஒருவரை ஒருவர் நேசிப்பது ஆனந்தத்தின் பொருட்டு. பரஸ்பரம் அன்பு கொள்ளுவதும், இன்னார்ட்ட அன்பா இருக்கும்போது எனக்கு ஆனந்தமா இருக்கு, அதனால நான் அவர்கிட்ட அன்பு செலுத்துறேன் அப்படின்னு சொல்றோம். அந்த அன்பு இல்லாத விட, அந்த ஆனந்தம் இல்லாத இடத்துல அன்பு வர முடியாது. ஒருவருக்கு ஒருவர் துணை புரிவது ஆனந்தத்தின் பொருட்டு. ஏன் உதவி செய்து கொள்கிறோம், ஹெல்ப் பண்றோம், எதுக்காக? அது அப்படி உதவி செய்யும் பொழுது ஆனந்தமா இருக்கு, மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு, நிறைவா இருக்கு, அதனால உதவி செய்யறோம். அப்போ ஆனந்தத்துக்காகத்தான் உதவி செய்யறோம். தேடியதை தியாகம் பண்ணுவது ஆனந்தத்தின் பொருட்டு. முதல்ல உழைச்சு சம்பாதிக்கிறது ஆனந்தத்துக்காகன்னு சொன்னோம். எப்படி சேகரிப்பது மட்டும் இல்ல, சேகரிச்சதை எடுத்து கொடுக்கவும் செய்யறோமே. பல பேர், பெரும்பாலானோர் கொடுக்கிறோம் நம்ம, ஏதோ சின்ன அளவுனால நமக்கு பிடிச்சவங்களுக்கு வேண்டியவங்களுக்கு அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏதோ கொடுக்குறோம். அம்மா வந்து ஏதோ ஒரு நல்ல இனிப்பு பலகாரம் பண்ணி வச்சிருக்கா, கேக்கு, அண்ணன் தம்பி குட்டிஸ் ரெண்டும் வருது, ஆளுக்கு ஒரு கேக் கொடுத்துட்டாங்க. அதை பார்த்து தம்பி வந்து தங்க பங்கை சாப்பிட்டுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கான். அண்ணன் பங்கை பார்த்தா இருக்கான். உடனே அண்ணன் வந்து உனக்கு வேணுமா அப்படிங்கிற, ஆமா சரி கொஞ்சம் கடிச்சுக்கோ அப்படின்னு அவன்கிட்ட கொடுக்குறான். எதுக்கு கொடுக்குறான்? அதை கொடுத்து தம்பி அதை சாப்பிட்டு சந்தோஷப்படுறத பார்த்தா இவனுக்கு சந்தோஷம். அப்ப நாம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே சேர்ப்பதோ தியாகம் பண்ணுவதோ வாழ்ந்திருப்பது உழைப்பது எல்லாமே ஆனந்தத்துக்காகத்தான். இவ்வளவு முக்கியமான ஆனந்தம் எங்கிருந்து வருகிறது? இது என்னது? இது இறைவா நீ ஆனந்தம், நீதான்ப்பா இந்த ஆனந்தம். இப்படியெல்லாம் உயிர் வாழ்க்கையில மனிதர்கள் மட்டுமல்லாது எல்லா உயிர்களும் தேடுவது உன்னைத்தான், ஆனந்தமாகிய உன்னைத்தான். என் சிந்தையில் நீ வீற்றிருக்கிறாய் என்பதற்கு வேறு என்ன சான்று வேண்டும்? இறைவன் ஆனந்தம் என்பதும் அவன் என் இதயத்தில் வீற்றிருக்கிறான், அதுதான் அதுக்கு அடையாளம். அவன் ஆனந்தம் என்பதற்கு அத்தாட்சி என்னன்னா அவன் என் இதயத்தில் இருக்கிறான். என் இதயத்தில் இருக்கிறான் என்பதற்கு அத்தாட்சி என்னன்னா அவன் ஆனந்த வடிவாக இருக்கிறான். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் ஆனந்தத்தை உணர்கிறேன். இது மாதிரியான சந்தர்ப்பங்களில் எல்லாம் வாழ்க்கையில நான் ஆனந்தத்தை உணர்கிறேன். எப்பொழுதெல்லாம் சுயநலம் இல்லாமல் இருக்கிறோமோ அப்பெல்லாம் நாம் ஆனந்தத்தை உணர்கிறோம். சுயநலத்தோடு இருக்கும் பொழுது தவறான இடத்திலே ஆனந்தத்தை தேடுகிறோம். எப்படி பார்த்தாலும் எப்பவும் நமக்கு ஆனந்தம். ஒன்னும் செய்யாம தூங்கிட்டு இருக்கும் பொழுதும் ஆனந்தம். கனவற்ற உறக்கத்திலே நாம் ஆனந்தமா இருக்கோம் இல்லையா? என்ன கனவற்ற உறக்கம் எப்படி இருந்ததுன்னு கேட்டா அது எனக்கு தெரியாது, ஆனா ஆனந்தமா இருந்தேன், நிம்மதியா இருந்தேன், நல்லா இருக்கு, எவ்வளவு நேரம் விட்டாலும் தூங்குவேன் அப்படின்னு சொல்றோம். நீ என்னுள் வீற்றிருக்கிறாய் என்பதற்கு அடையாளம் நீ ஆனந்தம் என்கிற வடிவில் இருப்பதுதான். ஏன்னா ஆனந்தத்தை நான் உள்ளூர உணர்கிறேன், அதான் விஷயம். இப்போ நாம் ஆனந்தத்தை உள்ளூர உணர்கிறோம், அவன்தான் இறைவன், அதுதான் நம்முடைய உண்மை வடிவம் அப்படிங்கிறதுக்கு எப்படி நிரூபிப்பீங்க, என்ன விளக்கம் கொடுப்பீங்க அப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தட்டையும் நம்ம கேட்கலாம், உனக்கு ரொம்ப பிடிச்சது எது? இது சாப்பாட்டு விஷயத்துல உனக்கு எது பிடிக்கும்னா என்ன பலகாரம் பிடிக்கும், அல்லது என்ன பழம் பிடிக்கும், ஏதோ ஒண்ணு சொல்றோம். இப்படி சொல்றோம். உனக்கு மனுஷங்களை யாரை பிடிக்கும்? இப்படியே ஒண்ணுன்னா பார்த்தா உலகத்திலேயே உனக்கு ரொம்ப பிடிச்சது எது அப்படின்னா என்னைத்தான் எனக்கு பிடிக்கும். நம்ம வந்து வாய் விட்டு அதை சொல்றோமோ இல்லையோ, எல்லாருக்கும் மனசுக்குள்ள தன்னைத்தான் முதல்ல பிடிக்கும், அப்புறம்தான் மத்தவங்கள. அப்படி ஏன் தன்னை பிடிக்குதுன்னு சொன்னான், அந்த ஆனந்தம் தனக்குள் இருக்கிறது. அவனே அந்த ஆனந்த வடிவம், அவனுடைய வடிவம் ஆனந்தம். ஏன் அப்படின்னா ஒரு பொருள் நமக்கு ஆனந்தத்தை தரவில்லை என்றால் அது மேல் நமக்கு பிரியம் ஏற்படாது. எதுல நமக்கு ஆனந்தம் இருக்கோ அதைத்தான் நாம் விரும்புவோம். எல்லாருக்கும் அவரவரை பிடிச்சிருக்கு, அவரவரை விரும்புகிறோம் அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்முடைய உண்மை வடிவம் ஆனந்தம், அதுதான் நம்முள் இருந்து உணரப்படுகிறது. அதைத்தான் இறைவன் என்று இங்கே சொல்லுகிறார். எனக்கு என்ன பிடிச்சிருக்கு, அப்ப நான் ஆனந்த வடிவினன். ஆனந்தமா இல்லாத ஒன்று யாருக்குமே பிடிக்காது. என்ன சூழல்லையும் நான் வந்து குட்டையா இருந்தாலும் கருப்பா இருந்தாலும் படிக்காதவனா இருந்தாலும் விவரம் இல்லாதவனா இருந்தாலும் மத்தவங்க எல்லாம் என்னை பார்த்து கேலி பண்ணினாலும் எனக்கு எதைய பிடிச்சிருக்கு. அப்புறம் நல்லா இருப்பேன், திறமையா இருப்பேன், எல்லாம் பண்ணினேன், ஒரு ஆக்சிடென்ட்ல எனக்கு வந்து இடுப்புக்கு கீழே எல்லாம் போயிடுச்சு அப்படின்னாலும் எனக்கு என்னை பிடிக்குது. இந்த உடம்புல உறுப்புகள் பகுதிகள் குறைஞ்சாலும் என்னை எனக்கு பிடிச்சிருக்கு. எந்த ஒரு சூழல்லையும் என்னை எனக்கு பிடிக்காம போகலை. அப்போ என்ன அர்த்தம்? நான் ஆனந்த வடிவினன். இறைவா நீ ஆனந்தம், என் சிந்தையினுள் நீ வீற்றிருக்கிறாய் என்பதற்கு வேறு என்ன சான்று வேண்டும்? ஆனந்தம் இன்றி இங்கு யார் உயிர் வாழ முடியும்? எல்லாத்துக்குமே ஆனந்தம் தான். ஏன் உயிர் வாழ்கிறோம்? ஏன் எல்லாருக்கும் வாழ பிடிச்சிருக்கு, செத்து போக வேண்டியதானேன்னா, வாழ்ந்திருப்பதே ஆனந்தம், இருப்பதே ஆனந்தம். நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த இருப்பு உணர்வு தான் அறிவு, அதுதான் ஆனந்தம். ஆனந்தம் தான் நம்முடைய இயல்பு, அது அழியா பெருநிலை. அதனால யாருக்குமே அழிவை பிடிப்பதில்லை. சரீரத்துக்கும் அந்த அழிவில்லாம இருக்கணும்னு நினைச்சிடுறோம், அதுதான் நாம பண்ற தப்பு. அழிவில்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்ல, இந்த சரீரம் அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தான் தப்பு. அப்போ ஆனந்தம் தான் நம் நிலை, அது அழியாத நிலை, அதுவே நான். ஆனா இங்க வந்து நானும் ஆனந்தமும் ஒண்ணு அப்படிங்கிற கருத்து சொல்வதற்கு முன்னால் இறைவன் ஆனந்த வடிவினன், அந்த ஆனந்த வடிவினனாகிய இறைவனிடத்து நான் பேரன்பு பூண்டிருக்கிறேன் என்கிற அளவுலதான் சுவாமிஜி நமக்கு சொல்றாங்க. கருதரிய சிற்சபையில் ஆனந்த நிறுத்தமிடு கருணாகர கடவுளே. தாயுமானவர் பாடல்கள்ல ஒரு பதிகம் கருணாகர கடவுள் அப்படின்னு தலைப்பு. அந்த கருணாகர கடவுள் பாடல், அதுல உள்ள பத்து பாடல்களிலும் ஒவ்வொரு பாடலும் கருணாகர கடவுளே, கருதரிய சிற்சபையில் ஆனந்த நிறுத்தமிடு கருணாகர கடவுளே அப்படின்னு முடியும். அந்த கருதரிய சிற்சபை, சிந்தித்து பார்ப்பதற்கு எட்டாத அறிவு பெருவெளி, அது எங்க இருக்கு? எங்கும் இருப்பது அதுதான். அதை உணர்வது நம் இதயத்தில்.
கருதரிய சிற்சபையில் இறைவன் எப்படி இருக்கிறார்? ஆனந்த நிறுத்தமிடு நடனமாடிக்கொண்டிருக்கிறார். அந்த நடனத்துல அவருக்கு கைகால் வலிங்கிறதே கிடையாது. அவரே ஆனந்தமயம். சாதாரண உடல் உறுப்புகள் இல்ல, ஆனந்தமே அவருக்கு உடல், ஆனந்தமே அவருக்கு உயிர், அவர் ஆனந்தமே. அதனால கருதரிய சிற்சபையில் ஆனந்த நிறுத்தமிடு கருணாகர கடவுள். அவர் கருணையே மிகுந்தவர். அந்த ஆனந்தத்தை, அவருடைய இயல்பாகிய ஆனந்தத்தை உயிர்கள் அனைத்தும் உணரும்படி செய்து எல்லா உயிர்களின் இதயத்தில் அவர் வீற்றிருந்து அந்த ஆனந்தத்தை உயிர்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்கின்றார். எனவே அவர் கருணாகர கடவுள். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய். ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.